என் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி புத்தர் பற்றின ஒரு குட்டி ஸ்டோரி தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். புத்தர் ஒரு கூட்டத்தின் மத்தியில் உபதேசம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கூட்டத்துலேருந்து ஒருத்தன் திடீர்னு எந்திரிச்சு புத்தரை கேவலமான வார்த்தைகளால் திட்ட ஆரம்பிச்சிட்டான். நீ ஒரு முட்டாள், இந்த உபதேசம் செய்கிற அளவுக்கு நீ அறிவாளியா, ரொம்ப அவமானமாக புத்தரை திட்டிகிட்டே இருக்கான். புத்தர் அதுக்கு எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ரொம்ப சாந்தமாக உக்காந்துருந்து புன்முறுவலோட அந்த இளைஞரையே பார்த்துட்டே இருந்தார். ஆனால் இதெல்லாம் கேட்ட சுற்றி இருந்த மக்கள் எல்லாரும், எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கான், புத்தர் வந்து ஒரு நல்ல உபதேசம் தானே செஞ்சிட்ருக்காங்க, அவர் மிகப்பெரிய ஞானி அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. அப்போது புத்தர் அந்த இளைஞனை பார்த்து, நீ ஒரு பரிசு தர ஒருத்தனுக்கு, அவன் அந்த பரிசு வாங்கலைன்னா இப்போது யார்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த இளைஞர் சிரிச்சுக்கிட்டு, என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான கேள்வி புத்தா, அவன் வாங்கலைன்னா என்கிட்ட தானே இருக்கும் அப்படிங்கிறாரு. புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அது சரிதான், உன் கோபத்திற்கும் இதுவே பதில் அப்படிங்கிறாரு. மேலும் சொல்கிறாங்க, நீ கோவப்பட்டு அதை நான் அவமானமாக ஏற்றுக்கிட்டேன்னா அது எனக்கு தான், ஆனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல, அப்போனா அது எல்லாமே உனக்கு தான் வந்து சேரும், கோவப்பட்டு நீயே உன்னைய காயப்படுத்திக்கிற அப்படிங்கிறாரு. நீ கோவப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் விட்டு போகணுன்னா முதல்ல அன்பு செய்யணும். அதாவது உன்னை நீயே அன்பாக மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கும் போது உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையுமே அன்பாக வச்சுக்க நீ முயற்சிப்ப. நீ பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அன்பு நிறைந்த வார்த்தைகளாக இருக்கும். அன்பு நிறைந்த வார்த்தைகளால் உன்னை சுற்றி இருப்பவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ எல்லாரிடமும் அன்பாக பேசு, அன்பாக பழகு அப்படிங்கிறாரு புத்தர். இதெல்லாம் கேட்டுட்டு அந்த இளைஞன் தன் தவறை உணர்ந்து புத்தருக்கு சீடனாக மாறிட்டார். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் தினேஷ் பால்ராஜ்.